அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்தவரை வசியம் செய்யும் கிராம்பு. சரிங்களா? இது வந்து மிக மிக சின்ன சின்ன தாந்திரீக விஷயம். இதை வந்து யார் வேணாலும் வந்து பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே வந்து ஒன்றே ஒன்று தான். நம்மளோட வீடியோ தொகுப்பை வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து புரியும். ரெண்டாவது விஷயம் வந்து நம்மளோட சேனலை வந்து நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லியும் வந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். சரிங்களா? நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான் வந்து நம்மளோட சேனலுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஆதரவு. சரிங்களா? சரிங்க, இப்போ நம்ம வந்து வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். நினைத்தவரை வசியம் செய்யும் கிராம்பு. என்ன சாமி சொல்கிறீங்க, நினைத்தவரை வசியம் செய்யும் கிராம்பு மட்டும் போதுமா அப்படின்னாக்கா கிராம்பு மட்டும் வந்து போதுங்க. இந்த தாந்திரீகத்தை நீங்கள் பண்ண வேண்டிய நாள் வந்து எதுனாக்கா, ஒன்று செவ்வாய்க்கிழமை வந்து பண்ணலாம், இல்லைனாக்கா சனிக்கிழமை வந்து பண்ணலாம். இந்த ரெண்டு நாளில் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த இந்த தாந்திரிக விஷயத்தை வந்து பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று பகல் பன்னெண்டு மணிக்கு வந்து பண்ணணும், இல்லைனாக்கா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பண்ணணும். சரிங்களா? ரெண்டாவது ரெண்டே ரெண்டு கிராம்பு வந்து போதும். அதாவது நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த தாந்திரிக விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாக்கா செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் அந்த கிராம்பு வந்து வாங்கணும். சனிக்கிழமை வந்து இந்த தாந்திரிக விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாக்கா சனிக்கிழமை தான் வந்து வாங்கணும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நாள் வாங்கலாமா, இல்லை வந்து நாங்கள் முன்னாடியே வந்து வாங்கி வச்சுக்கலாமா, இல்லை வீட்டில் இருக்கிறத வந்து யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டாக்கா யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? இதுக்கு வந்து தேவையானதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கங்க. அதாவது தழும்பு தழும்பு தண்ணி எடுத்துங்க. அந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கிராம்பாக வந்து பார்த்து, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிராம் கிராம்பு வந்து ஒன்று செவ்வாய்க்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ வந்து வாங்கியிருப்பீங்க. அந்த கிராம்பில் வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் எடுத்துக்கங்க. ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கின்னு இந்த வீடியோ தொகுப்பில் கடைசியில் வந்துட்டு நாங்கள் மந்திரம் வந்து கொடுத்துருக்கோம். அந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை வந்துட்டு இந்த கிராம்பை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு, அதாவது இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மந்திரம். ஓம் சிம் சிம் சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து இருபத்தி ஒரு தடவை சொல்லிவிட்டு, இந்த இருபத்தி ஒரு தடவையும் வந்து ஒரு முறை மந்திரம் சொல்கிறீங்க, ஒரு முறை வந்து வாயால் வந்துட்டு உஃப் உஃப்னு ஊத்துறீங்க. அதாவது உங்களோட மூச்சு காற்றை இந்த கிராம்பு மேலே ஊத்துறீங்க. அதுக்கப்புறமா இருபத்தி ஒரு முறை சொல்லி முடிச்சிட்ட பின்னாடி அந்த ரெண்டு கிராம்பு எடுத்து அந்த தண்ணியில், அதாவது நீங்கள் அந்த த கண்ணாடி டம்ளரில் வந்து போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து போட்டுக்குங்க. அந்த தண்ணியில் போட்டு திரும்பி இதே மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லிவிட்டு ஊதுங்க. ஊதிட்டு அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மரத்துலேயோ இல்லை செடியிலையோ வந்து அந்த தண்ணியை ஊற்றிட்டு திரும்பியும் வந்துட்டு இதே மாதிரி வந்து பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி வந்து ஏழுலேருந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் யாரை வந்து நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு வசியம் ஆவாங்க. இது அனுபவபூர்வமான உண்மை. பயன் பெறுங்க. நன்றி, வணக்கம். இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதையே ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் ஏதாச்சும் இருந்தாக்கா கமெண்ட் பண்ணுங்கள்.